விருச்சிக ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் இதுவரைக்கும் ஏழில் இருந்த குரு எட்டாம் இடமாகிய மிதுன ராசிக்கு மாறப்போகிறார். ரெண்டுக்கும் ஐந்துக்கும், அதாவது தனாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி போய் எட்டில் மறையிறது சில நெருக்கடியை கொடுத்தாலும் பார்வை பலன் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார், ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை பார்க்குறாரு, அடுத்தது அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய, நான்காம் இடம் சுகஸ்தானத்தையும் பார்க்குறாரு. இவர் ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடையவரானால எட்டில் மறைஞ்சாலும் சில தடங்கல்களை ஏற்படுத்தி முடிவில் காரியம் வெற்றி பெறும். ஏன்னா குரு பகவான் வந்து சுபர் கிரகர், அதே சமயம் ரெண்டுக்கும் ஐந்துக்கும் பூர்வ புண்ணியாதிபதி தனஸ்தானாதிபதி ரெண்டு காரகத்தை இருக்கிறதுனால விருச்சிக ராசிக்கு அவ்வளவு கெடுதல் பலன் செய்ய மாட்டார். ஆனால் எட்டில் மறைகிறதுனால காரிய தடைகள் ஏற்படுத்தும். ஆனால் குருவினுடைய பார்வை பலன் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, ரெண்டாம் இடம் நான்காம் இடத்தை பார்க்குறதுனால எவ்வளவு தடைகள் இருந்தாலும் கடைசியில் முடிவில் வெற்றியே கிடைக்கும். இருந்தாலும் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு மன பீதி இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த ஒரு வருஷத்திற்கு.